களத்திரஸ்தானாதிபதி மற்றும் இவர்களுக்கு பாக்யஸ்தானாதிபதியின் கூட்டணியாக வருகிறது. ஒரு உயர்வான காம்பினேஷன். தனகாரகன் தனஸ்தானாதிபதி சிறு வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இவர்கள் நிறைய அந்த திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும், சுக்கிரன் என்பவர் முதலில் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு இது லக்னாதிபதியின் நட்சத்திரம், ராசியாதிபதியின் நட்சத்திரம் அப்படிங்கிற காரகன் சுக்கிரன் அப்படிங்கிறவர் களத்திரக்காரகன். அப்போ களத்திரக்காரகன் போககாரகனினுடைய சாதத்தில் இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இதில் இருக்கு. இதில் மைனஸ் பாயிண்ட்னு தேடி எடுத்தோம் அப்படின்னா உணவின் மேல் நமக்கு நிறைய aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள், அதில் என்ன ப்ளஸ்ஸு அதில் என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் சேர்வதற்கு இருக்கிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் இணைவு என்பது இப்பொழுது ஏற்பட போகிறது. ஜூலை மாதம் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 22 தேதி வரை கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு மாத காலம் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் இணைவதற்கு, மிதுன ராசியில் இணைவதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ குருவை பற்றி அனைவருக்குமே நன்றாக தெரியும். அதாவது தேவகுரு. இவர் எப்பொழுதுமே பெரிய மனிதனை குறிகாட்டக்கூடியது, ஒரு வாத்தியாரை குறிகாட்டக்கூடியது, உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபர்களை குறிகாட்டுவது, இதுவும் இல்லாமல் ஒரு கௌரவத்துக்காக சில விஷயங்களை செலவு செய்வது, எந்த ஒரு இடத்திலும் விட்டு கொடுப்பது, மற்றவர்களை வழிநடத்தி செல்வது, உயர் பதவி உயர் அந்தஸ்துக்களை பெறுவது, இதெல்லாம் இந்த குரு என்ற கிரகத்தின் பொதுவான சுபாவம். இவர் அருளணி, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களில் நிதியை குறிகாட்டக்கூடிய கிரகம். தனகாரகன் அப்படிங்கிறது தான் பொதுவான காரகத்துவம். கோல்டு, தங்கத்துக்கு அதிபதி இந்த குரு அப்படிங்கிற கிரகம். இப்போ பொருளணி அப்படின்னு ஒரு கிரகங்கள் இருக்கு. அதாவது இந்த சனி, புதன், கேது, சுக்கிரன் இந்த அணியில் பார்த்தோம்னா நிதியை குறிகாட்டக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சுக்கிரன். நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும். சுக்கிரன் அப்படின்னாவே ஒரு உல்லாச காரகன், களத்திர காரகன், காமத்துக்கும் இந்த சுக்கிரன் தான் காரகன் அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்கள் மேல் நாம் இச்சைப்படுவது, அதாவது ஒரு நல்ல உணவாக இருக்கலாம், ஒரு லக்ஸூரியஸ் லைஃபாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், ஆடம்பரமாக இருக்கலாம். இந்த சுக்கிரனை பற்றி பேசணும் அப்படின்னாவே பொதுவாகவே ஜோதிடர்களுக்கு ஒரு ஆர்வம், ஒரு குஷி என்பது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இது ஒரு நிலா காலம் அப்படின்லாம் பாட்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து நம்ம சுக்கிரனை பற்றி பேசும்போது தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ இதே இது சனி கிரகத்தை பற்றி பேசுங்க சார் அப்படின்னா, எது நடந்ததோ அது நன்றாகத்தான் நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பேச முடியும். ஆனால் சுக்கிரனை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த காதல் உல்லாசத்துக்கெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் என்ற கிரகமே காரகத்துவமாக வர்றதுனால ரொம்பவும் ஃபேண்டசியாக, லக்ஸுரியாக, ஒரு ஆர்வமாக பேசலாம். இப்போது குரு என்ற கிரகம் பூரணமான ஒரு சுப கிரகம். சுக்கிரன் என்ற கிரகம் ஒரு முக்கால் சுபராகத்தான் ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏன் வந்து சுக்கிரனுக்கு முக்கால் சுபர்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நான் அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு இலக்குக்காக இந்த குருவின் ஆதிக்கம் நேர்வழியில் மட்டுமே செல்வது. ஆனால் இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் எப்படி வேணா போவது. லெஃப்டில் போகணுமா, ரைட்டில் போகணுமா, பின்னாடி வழியாக வரணுமா, மேலேருந்து கீழே வரணுமா, கீழேருந்து மேலே போகணுமா, எப்படி வேணாலும் வரேன், எங்கே வேணாலும் வரேன், எனக்கு என் காரியம் சாதிக்கணும். இப்போ இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் வந்து நம்ம எப்படி போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பெருசாக யோசிக்கிறதில்ல. அங்கே போய் சேர்ந்துடுறோமா, அதாவது நமக்கு நமது விஷயம் ஆகிறதா, காரியம் நடக்கிறதா, இதில் தான் ரொம்பவும் குறியாக இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வேலைகள் நடப்பதற்கு, நம்மளுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வர்றதுக்கெல்லாம் இந்த குரு சுக்கிரன் கூட்டணி ஒரு பிரதானமான கூட்டணியாக இருக்கிறது. இந்த குரு என்ற கிரகத்தை தேவகுருவாகவும் சுக்கிரனை அசுர குருவாகவும் மூல நூல்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ மூல நூல்களில் பார்த்தோம்னா இந்த ரெண்டு கிரகமும் ரொம்பவும் ஜென்ம பகைவர்கள் அப்படின்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தால் இந்த சுக்கிரன் குரு கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வெற்றியான ஒரு கூட்டணியாகத்தான் இருக்கிறது. அதாவது தனித்திறமைகளை வெளியே கொண்டு வருவது, அவர்களுடைய இண்டிவிஜுவலிஸ்டிக் டேலண்ட் அனைத்தையும் வெளியில் கொண்டு வர்ற மாதிரியான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. இந்த கூட்டணி என்பது வருடத்திற்கு ஒரு முறை தான் கோச்சாரத்தில் ஏற்படும். இந்த முறை மிதுன ராசியில் இந்த கூட்டணி ஏற்படுவதனால் இதற்கு சுக்கிரனுடைய வலுதான் அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கூட்டணியானது என்ன செய்ய போகிறது? முதலில் நாம் மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ மேஷத்தை பொறுத்தவரை ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் குரு இந்த ரெண்டு கிரகங்களின் இணைவு இவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதாகவும், ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதாகவும், களத்திரஸ்தானாதிபதி மற்றும் இவர்களுக்கு பாக்யஸ்தானாதிபதியின் கூட்டணியாக வருகிறது. ஒரு உயர்வான காம்பினேஷன். தனகாரகன் தனஸ்தானாதிபதி சேர்க்கை, களத்திரகாரகன் புத்திரஸ்தானாதிபதி சேர்க்கை, அதுவும் அந்த மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் என்பதனால் வழக்கமாக நிறைய இடங்கள்ல நிறைய தோல்விகளையும் நிறைய அவமானங்களையும் நிறைய கஷ்டங்களையும் வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத துக்கங்களையும் இப்போ அந்த ஏழரை சனியின் துவக்கமாகவும் வந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் என்பது அவர்களுக்கு ஒரு பூரணமான ஜாக்பாட்டாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இவர்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் பிரமாதமாக முயற்சிகள் நிறைய செய்வார்கள். வயதை பொறுத்து அந்த முயற்சிகளுக்கு அவர்களுக்கு பலன் கிடைக்கும். ஒருவேளை நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இவர்கள் நிறைய அந்த திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சார் என்கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது சார், என்கிட்ட வித்தை இருக்குது சார், அந்த வித்தையை காமிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மேடை இல்லை சார் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அனைத்து நபர்களும் மிகவும் விஸ்தாரமாக தங்களது விஷயங்களை வெளியிலே கொண்டு வருவார்கள். குறிப்பாக சுக்கிரன் என்பவர் முதலில் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு இது லக்னாதிபதியின் நட்சத்திரம், ராசியாதிபதியின் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பூரணமாக தங்களது திறமையை வெளிப்படுத்துவார்கள். எதையோ இழந்தது போல், எதையோ விட்டு கொடுத்தது போல், எதையோ பறி கொடுத்தது போல் ஒரு தோற்றம் இருக்காது. ரொம்பவும் யூத்ஃபுல்லாக, ரொம்பவும் எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய நபர்கள். இதுக்கப்புறம் இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ காரகத்துவ பிரகாரம் ராகு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா போக காரகன், சுக்கிரன் அப்படிங்கிறவர் களத்திரக்காரகன். அப்போ களத்திரக்காரகன் போககாரகனினுடைய சாரத்தில், அதுவும் ஒரு காற்று ராசி மிதுன ராசி புதனுடைய வீட்டில், இதை நம்ம சொல்லவே வேணாம். எந்த அளவுக்கு நடக்கும்னா இளமை துள்ளும் சார், துள்ளிட்டு போகட்டும் சார், இளமையான நபர்களுக்கு இளமை துள்ளுறதுல என்ன சார் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா புரியுது. இது இளமையான நபர்களுக்கு இளமை துள்ளும்னு நான் சொல்லலை.
வயோதிகத்தில் வாலிபம், அதாவது முதுமையான வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இளமை துள்ளும், அடங்க மாட்டார்கள். அடங்காமல் அவர்களுக்கு புது புது எண்ணங்கள், புது புது தொடர்பு, அடக்கினா அடங்குற ஆளா நீன்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த அளவுக்கு நிறைய தொடர்புகள் வரும், நிறைய கான்டாக்ட் வரும். அப்போது பதமாக பக்குவமாக அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லைன்னா இதே கூட்டணி இவர்களுக்கு குடும்பத்தில் உறவு முறை சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி சார் கொடுக்கும் அப்படின்னா, 2-3 தடவை இதை நான் சொன்ன விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த உறவு முறை சிக்கல் எப்படி வரும் அப்படிங்கிறத நீங்களே புரிந்து கொள்வீர்கள். இதையும் தவிர இவர்களுக்கு பிறகு இதே சுக்கிரன் என்பவர் குருவின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு பொருளை விற்று இன்னொரு பொருளை வாங்க வேண்டியது, திறமைகளை முழுவதுமாக வெளியே கொண்டு வர வேண்டியது, பயணம், மூணாம் இடம்னாலே பயணஸ்தானம். இப்போ பயணத்தில் புதிய தொடர்புகள், அதன் மூலம் நட்பு, அந்த நட்பு என்பது வெகுநாள் நீடிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு வீடு விற்பது, நகை வாங்குவது. சார் நாங்கள்லாம் நகையை அடகு வச்சுக்கிட்டு தானே சார் இருக்கிறோம், நகை வாங்குவீர்கள்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு கேட்டால், போய் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் டி நகரில் இருக்கக்கூடிய அந்த நகைக்கடையிலையும் போய் பாருங்கள். இன்றைக்கும் வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. பில்லு போடுறதுக்கு தான் அங்கே 1 hour நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு மாத காலம் என்பது பிரமாதமான ஒரு டைமாக இருக்கிறது. இந்த குரு சுக்கிரன் கூட்டணி என்பது நமக்கு நிறைய அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்குது. இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இதில் இருக்குது. இதில் மைனஸ் பாயிண்ட்னு தேடி எடுத்தோம் அப்படின்னா, உணவின் மேல் நமக்கு நிறைய நாட்டம் அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பாக அந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா, நட்சத்திராதிபதி சுக்கிரன் வந்து ராகுவின் சாரத்தில் வரும் பொழுது, குருவின் சேர்க்கையில் வரும் பொழுது நிறைய உணவு எடுத்துக்கொள்வது, சில பேருக்கு இந்த ஒபேசிட்டி ஏற்படுவது, இந்த சுகர், டயபெட்டிக்கு இதெல்லாம் பார்டரில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு யோகம்னு வந்தாலும் அந்த யோகத்துடன் சேர்த்து ஒரு தோஷம் என்பது கண்டிப்பாக வரும். இதனை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். இந்த மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் குரு சுக்கிரன் கூட்டணி திரும்பவும் மேஷராசிக்கு எப்போ சார் கிடைக்கும் அப்படின்னா, இன்னும் ஒரு வருடம் கழித்துத்தான் கிடைக்கும். இந்த இரண்டு சுபகிரகங்களின் சேர்க்கை நிறைய வீட்டில் சுபகாரியங்கள், புத்திரபாக்கியமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் பிறப்பதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து ஒரு நல்ல ஒரு நாட்டிய அரங்கேற்றம், மியூசிக் டேலண்ட்டை வெளியில் கொண்டு வர்றது, அதுவும் தவிர திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், மறுமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டை பார்க்கிறது. அனைத்து சுபகாரியங்களின் தொடக்க புள்ளியாக இந்த குரு சுக்கிரன் கூட்டணியை எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த வாய்ப்பை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். சார், நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார், இன்னும் 2 லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அடுத்து கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சமசப்தமமாக பார்க்க போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சனி செவ்வாய் பார்வையை பிரத்யேகமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் ஒவ்வொரு காணொலியாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதம் நாங்கள் சிங்கப்பூர், மலேசியா, பிறகு அடுத்த மாதம் துபாய் நாடுகளுக்கும் கன்சல்டேஷனுக்காக வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது சேவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் உங்களோடது தேவையை பதிவிடுங்கள். Thank you friends. aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.